மறைக்கல, கம்பு மறைக்கி.
Kadaladi one point. Official time out.
அங்கிட்டு இறங்கியிருக்காங்கல்ல, இறங்கல.
இதனை அடுத்து கன்னி விநாயகர் செவன்ஸ் கன்னிகாபுரி கன்னி தென்றல் வேலாயுதபுரம் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
அம்பேர்
எப்பா மேட்ச் இப்பவுமே அறிவிச்சிட்டோம். இந்த மேட்ச் முடிஞ்சு அடுத்த செகண்ட் நீங்க கிரவுண்டுக்கு வரணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு மூணு நிமிஷமா நாலு நிமிஷமா அது நடுவர் கொடுக்குற அமௌண்ட் இது டைம் தான். நீங்க நடுவர்கிட்ட போய் யாரும் முடியக்கூடாது.
அங்கிட்டு ஒரு ஆள் இறங்கிருந்தான் இல்லையா?
ம்.
குளிர் குளிருக்கு
ஒரு புள்ளி சாத்தங்குடி.
ஃபோன் மேலே ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கு. அடிச்சு தள்ளுது, எல்லா சைட்லையும் தள்ளிக்கிட்டே இருக்கு.
அவ்வளோதான்டா, கட்டிட்டேன்.
அருமையானபடி ஒரு புள்ளி கடலாடி அணியினருக்கு. Kadaladi third raid. Kadaladi third raid.
தேடுற இருக்கு அவனை உடனே.
ஆறா அமர்நாத்தையா?
ஆமாம், ஸ்பீடாக இருக்குமா?
லே செல்வா தேர்ட் ரைட் பார்க்க முடியா?
போனஸ் போனஸ் அவ்வளோதான்.
ஃபோனை சுற்றிட்டானா?
போனஸ் குத்திட்டேன்.
ம், அம்பேர் மறைக்காம குளிர் கிடுன்னு ஆடுதுங்க கையால். போச்சு, விழுந்துட்டேன் அவனா போயிட்டு.
போனஸ் பாயிண்ட் கடலாடி அணியினருக்கு ஒரு புள்ளி சாத்தங்குடி அணியினருக்கு.
போனஸ் தான் குத்திட்டேன், வந்திருக்கலாம்லண்ணா.
அவன் வந்துட்டு வர மாட்டேங்கான். குத்தலை ஒரு இது ரெண்டு இது யார் வச்சு போண்டாவா?
ம்.
ஒரு புள்ளி சாத்தங்குடி. சாத்தங்குடி நான்கு, கடலாடி மூணு.
ஏன் நல்லா இல்லைடா மங்களத்துக்கு மங்களத்துக்கு.
யாரு அப்படின்னு சொன்னேன். கால் சவு விட்டுருச்சு. இப்போதைக்கு செட் ஆகிருக்கு.
ம்.
மறைச்சிக்கிறாப்புலையே.
ஒரு புள்ளி கடலாடி. டைம் அவுட் பார் காஞ்சிபுரம் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். அதனைத் தொடர்ந்து ஏவிகே கரிசல் குளம் தங்கப்பாண்டி சுப்பிரமணியபுரம் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
கிறுக்கு இறக்கி போட்டுச்சுன்னா இங்கே கரெக்டாக இருக்கும். அவனுக்கு அடிக்கிற கரெக்டாக இருக்கும்.
எம்டி
எம்டி
Official time.
போன சொல்லு.
Bonus point.
கீழே தான் ஆடுறேன்.
கீழே தான் ஆடுறேன்.
ம்.
இந்த ஒரு பழுக்குக்கு மேலே போக மாட்டேங்கிறேன்.
ம். வரேன். கிரிக்கெட்டு சொல்ல நான் கீழேயே தான் ஆடுறேன், லைனில் தான் ஆடுறேன்.
குளிருது, கிடுக்குன்னு ஆடுது கைகள்.
ம்.
எத்தனை ரெண்டு யார் கூட இருக்கா? அவங்கள ஒரு மூணு.
அஞ்சு அம்மா தான் வருவாங்க ஓடி. அம்மா தான் நாலு அஞ்சு.
Third raid.
அவன் அவன் ஆர்ச் ஓவராக போடுறேன், இறக்குறேன். மேலே தான் ஆடுறேன். அவனா ஆடிட்டு அழைச்சி போயிட்டேன்.
போச்சுல.
போச்சு, சும்மா விட்டுட்டாங்க, சும்மா விட்டுட்டாங்க. தேவையில்லாம பாயிண்ட் வந்துட்டாங்க.
சும்மா பத்துறானே.
அவன் போயிடுவேன். அவன் மேலே தான் ஆடுறேன். அவன் சொல்லி விடுங்களேன். சொன்னாலும்
அடிச்ச பவரா வருவேன், அதனால தான் கேட்கணும்.
பவராக இருக்காப்புல, தள்ளுறாப்புல. அடித்தா அடிக்க மாட்டாங்க.
விளாண்டு ரொம்ப நாளாச்சுல.
நேக்க நேக்கா முட்டை முட்டிடுவாங்க.
அடச்ச.
இப்போ வராங்க பாரு. லாஸ்ட்டை வெட்டம்ட்டு என்ன லாஸ்ட்டை மட்டும் விட்டுருந்துருங்க.
ம் அவன் மேலேயே பல்குலேயே ஆடுறானே.
ஆ
ஒரு ஆள் சொல்ல நீங்கள் பின்னாடி போய் சொல்லுங்களேன்.
ஒரு கார்னர் வீக்னால தான் இது பண்ண. ஆ.
All out. One plus two three point Sathangudi அணியினருக்கு. இதனை எடுத்து விட வேண்டிய கன்னி விநாயகர், கன்னி தென்றல் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்க. மேட்ச் முடிஞ்ச அடுத்த கணமே ஆடுகளத்துக்கு வரணும். வந்தாதான் டைம், இல்லைன்னா மூணு நிமிஷம் தான். கமிட்டினாலும் பரவாயில்ல, மூணு நிமிஷம் தான் உங்களுக்கு டைம்.
இதே இது.
ஹலோ, நன்கொடை கொடுத்த போனஸ் பாயிண்ட் கடலாடி அணியினருக்கு ஒரு புள்ளி சாத்தங்குடி அணியினருக்கு. Third raid, third raid, third raid. கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். தேர்ட் ரைட் ஒரு புள்ளி கடலாடி அணியினருக்கு. ஏழு பதிமூணு. ஒரு புள்ளி சாத்தங்குடி அணியினருக்கு. பதினாலு ஏழு. ஏழு புள்ளிகள் முன்னிலையில். தம்பி லைனை போட்டு விடுங்க தம்பி, போனஸ் லைனை போட்டு விடுங்க.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம். கடைசி நான்கு நிமிட ஆட்டம். அருமையான பாயிண்ட். மூன்று புள்ளிகள். மூன்று புள்ளிகள் கடலாடி அணியினருக்கு. கடைசி மூன்று நிமிட ஆட்டம். ஒரு புள்ளி. Third raid, third raid. பதினொன்னு பதினஞ்சா பதினாலா பதினாலு பதினொன்னு மூன்று புள்ளி முன்னிலையில் கன்னி விநாயகர் கன்னித்தென்றல் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். ஏவி அதனைத் தொடர்ந்து ஏவி கே கரிசல்குளம் தங்கப்பாண்டி சுப்பிரமணியபுரம் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். அதனைத் தொடர்ந்து நம்ம அண்ணாச்சி வேம்பார் ஏவி கே பி கரிசல்குளம் ஒரு புள்ளி கடலாடி அணியினருக்கு.
அவனோட நான் சர்வீஸ் போயிடான்.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். இப்ப ஒரு பாயிண்ட் கடலாடி போட்டுக்கப்பா. போனஸ் பாயிண்ட் சாத்தங்குடி அணியினருக்கு. One plus two three point Kadaladi அணியினருக்கு. பாயிண்ட் சொல்லுப்பா. பதினஞ்சு பதினாறு.
அவனை விடாதீங்கன்னா கேட்க முடியாது.
Raider out. பதினாறு பதினாறு ஈக்குவல் பாயிண்ட். கடைசி ஒரு நிமிட ஆட்டம். கடைசி ஒரு நிமிட ஆட்டம். இரண்டு அணிகளும் சம பலத்துடன். டூ பாயிண்ட் டூ பாயிண்ட் இரண்டு புள்ளிகள்.
ரெண்டு புள்ளி கூட்டிட்டேன்.
இரண்டு புள்ளிகள் முன்னிலையில் சாத்தங்குடி அணியினர்.
அவ்வளோ, இதோட முடிஞ்சு. முடிஞ்சு, அவ்வளோ முடிஞ்சு.